Welcome to Vani Veetu Samayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து சந்தகை. அது எப்படி பண்ணுறதுன்னா, வெறும் புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி இருக்கு இல்லையா, அதை நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். நைஸாக இந்த மாதிரி அரைக்கணும். ஆப்ப மாவு, தோசை மாவு இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு உப்பு போட்டு கரைச்சி அப்படியே இட்லி வைக்கணும். இட்லி வச்சுட்டு அதை வந்து இடியாப்பச்சில் போட்டு பிழிய வேண்டியதாங்க. நான் அந்த மாதிரி நாலு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சிட்டேன். உப்பு போட்டு கலந்துட்டேன். இதை வந்து இட்லி வச்சு அதை நான் பிழியிறது எப்படின்னு காமிக்கிறேன். அதை நம்மளுக்கு என்னென்ன ஃப்ளேவரில் வேணுமோ அதை மாதிரி கலந்துக்கலாம். புளியோதரை மாதிரி கலந்துக்கலாம், இல்லை லெமன் மிக்ஸ் கலந்துக்கலாம், பாயாசம் மாதிரி கலக்கலாம். எதுவாக இருந்தாலும் செஞ்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாவை வந்து இந்த மாதிரி இட்லி தட்டில் ஊற்றி இட்லி வச்சு எடுத்துடணும். இல்லை நம்ம சாதாரண இட்லி வைக்கிறோம்ல, அதில் கூட வைக்கலாம். இந்த மாதிரி வச்சு எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி, இதுதான் இடியாப்ப சேவை பிழியிற மிஷின். இதில் போட்டு நம்ம பிழியணும். எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவை வந்து இதில் சேர்த்துட்டேன். இப்போ வந்து இது அப்படியே பிழிய வேண்டியது தான். இந்த மாதிரி இடியாப்பம் விழுந்துடும், பூ மாதிரி கிடைச்சிடுங்க. இதை நம்ம எந்த ஒரு கலவை போட்டு, லெமன் போட்டால் லெமன் சேவை, புளியோதரை மிக்ஸ் போட்டால் புளியோதரை சேவை, பருப்பு போட்டால் பருப்பு சேவை, ஸ்வீட் சேர்த்தா ஸ்வீட் சேவை, அந்த மாதிரி எது வேணுமோ நம்ம சேர்ந்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு ஹாட் பேக்கில் வச்சுட்டேன். இதை வந்து நான் கலக்கும்போது காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு சேவைக்கு நம்ம தாளிக்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கடுகு தாளிச்சிக்கலாம், கொஞ்சம் ஜீரகம், அதுக்கப்புறமா உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா தான் காரத்துக்கு, வேறு எதுவும் இல்லைங்க, அதுதான் சேர்க்கணும். இது வந்து ரொம்ப காரம் இல்லாமல் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் பருப்பு சேவை. வறுத்துட்டு கருவேப்பிலையை சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், துவரம் பருப்பு வந்து இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்சு எடுத்துட்டு தண்ணி இல்லாமல் துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் திருவி போட்டிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சேவைக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கணும். நம்ம பருப்புலேயே சேர்த்துட்டா இதில் சேர்க்க வேண்டாம். அப்படி இல்லைன்னா இதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் ஒரு எயிட்டி பர்சன்ட் வேக வச்சுருந்தா இன்னும் அப்படியே உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ கூட ஒன்றும் இல்லைங்க, ஆறின பிறகு நல்லா வந்துடும். வேறு ஒன்றும் இல்லை. இதை நல்லா கிளறிட்டு அந்த சடசடப்பு சத்தம் அடங்கினதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவு சேவையை சேர்த்து கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெளிச்சமாக இருக்கா? கரண்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரமாக கரண்ட் வந்தாச்சு. பருப்பு நல்லா சூப்பராக வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு போதும். கொத்தமல்லி நிறையா மெலிசாக அரிஞ்சு இதில் சேர்த்துடலாம். இது ஆறின பிறகு நம்ம சேவையை சேர்த்து கலந்துக்கலாம். ஓகேவா? இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து புளிக்காய்ச்சல். அதாவது நம்ம புளியோதரை சேவை செய்ய போகிறோம். அதுக்கு புளிக்காய்ச்சலை நான் நேற்றே ரெடி பண்ணிட்டேங்க. நான் ஏற்கனவே என் வீடியோவில் புளியோதரை மிக்ஸ் போட்டிருக்கேன் இல்லையா, அதோட சேம் அதே ப்ராசஸ் தான். அதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆனாலும் அதுக்கு மேலே ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதனால் இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கு கடுகு, கொஞ்சம் வெந்தயம், ரொம்ப கொஞ்சமாக தான் வெந்தயம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறமா ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, முந்திரி இதையும் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபடட்டும். வறுபட்ட பிறகு காஞ்ச மிளகா ஒரு நாலு கிள்ளி போட்டுக்கலாம். அப்போ தான் வாசனையாக இருக்கும். பெருங்காயத்தூள் இதுலேயே சேர்த்துட்டேங்க. கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் அதிலேயே சேர்த்துட்டேன். சூப்பராக இருக்கும். இல்லை கரிஞ்சிட போகுதுன்னு சொல்லி அதில் சேர்த்துட்டேன். அவ்வளோதான். இது நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கூட கருவேப்பிலை சேர்க்கலாம். இதுக்கும் மஞ்சத்தூள் சேர்க்கணுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு தான் காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். அந்த சூட்டுக்கு அது நல்லா பொரிஞ்சிடும், போதும். வாசனையும் அப்படியே இருக்கும். அதனால தான் கருவேப்பிலை லாஸ்ட்டில் சேர்க்குறது. ஓகே, அவ்வளோதான். இதெல்லாமே சேவை போட்டு கலந்துட்டா புளியோதரை சேவை ரெடி. சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பருப்பு சேவை, புளியோதரை சேவை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு சேவை பாருங்கள், கலந்துட்டேன். சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி புளி சேவையும் கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது புளியோதரை மிக்ஸ் ரெடி பண்ணிட்டேன். சூப்பராக இருக்கும். நான் காமிச்ச மாதிரி அந்த புளியோதரை மிக்ஸும் தாளிப்பும் எல்லாம் சேர்த்து இந்த சேவையோடு கலந்துட்டேன். இதுவும் ரெடி. ஓகேங்களா?